ஆமேன். ஆமேன். ஹ பெராஹா வேகா கவோட் ஹ ஹக்மா வேகா ட்ரோடா ஹ எகார் வேகா கெவூரா வேகா ஓஸ் லெலகேனு லேவோல்மே ஓலாமீம். ஆமேன். ஷமா இஸ்ராயேல் யோகெலுகேனு யாக் யகாட் வேயாகப்தா எத்யாக எலோகேஹ வெகால் லவோஹ உ வெகால் நப்ஷேகா உ வெகால் மெவோடேகா. பிரியமானவர்களே, என்னுடைய மரணத்துக்கு முன்பாகவும் மகிமையின் பிதாவாகிய நம் தகப்பனுடைய வருகைக்கு முன்பாகவும் நாம் சந்திக்கும்படிக்கு கிருபை பாராட்டின நம்முடைய பிதாவானவருக்கு இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. ஆமென். சில காலம் தாமதித்தாலும் மீண்டுமாய் நாம் சத்தியத்துக்குள் கடந்து செல்லத்தக்கதான கிருபைகளை தந்த நம் ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நாம் கடந்து வருகிற பாதையின்படியே ஒரு வசனத்தின் வாயிலாக முன் செல்லும்படிக்கு நம் பிதாவானவர் நமக்கு உதவி செய்வாராக. வே சஹ் மெசமல் ஏத் ஹா டெவிலா ஹ மோஷியா பித் ஹயத் யெஷுவா மஷியா. இது 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்தின் 21வது வசனம். இடம் போதாமையினால் முழுமையும் இங்கே இடம்பெறவில்லை. நாம் அதை தமிழிலே வாசிக்கும் பொழுது இவ்விதமாக எழுதியிருக்க காணலாம். 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்தின் 21வது வசனம், அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும் யெஷுவா மஷியாவினுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது. ஆக இந்த மறுபடியும் பிறக்கிறதானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல், ஏனென்றால் பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே மகிமையின் பிதாவானவர் தம்முடைய ஜனங்களாகிய யூதர்களுக்கு கொடுத்ததான சட்ட திட்டங்களுக்குள் அவர்கள் தங்களை தாங்களே சுத்திகரிக்கும்படிக்கான ஒரு முறைமையும் காணப்பட்டது. எனவேதான் தீர்க்கதரிசியாகிய யோகனான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறதான நாட்களிலே அந்த திருமுழுக்கை குறித்து அவர்கள் சந்தேகப்படவில்லை. ஆனால் இரண்டுக்கும் இரண்டு விதமான வித்தியாசம் இருக்கிறது. ஒன்று சுய சுத்திகரிப்பு, மற்றொன்று மறுபடியும் பிறக்குதல். இப்போ சுய சுத்திகரிப்பு என்பது மறுபடியும் பிறக்கிறவர்களுக்காக நியமிக்கப்பட்டது அல்ல. இப்போ மறுபடியும் பிறக்கிற அனுபவம் என்னவென்று பார்க்கும் பொழுது ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறக்கிறது, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கிறது. அதைத்தான் ஆண்டவராகிய யேசுவா ஹாமஷியா யோவான் 3ஆம் அதிகாரத்திலே யூதர்களே பெரிய அதிகாரியாகிய நிக்கோதேமோடு கூறும் பொழுது சொல்கிறார். நமக்கும் அதுதான் சட்டம். ஆக இந்த மறுபடியும் பிறக்கிற அனுபவங்களை குறித்து, அதாவது திருமுழுக்கு அல்லது ஞானஸ்நானத்தை குறித்து கடந்த பல வாரங்களாக பல்வேறு விதமான நிகழ்வுகளை சோசியல் மீடியாக்களிலே காண முடிந்தது. சில தினங்களுக்கு முன்பாக ஒரு செய்தி வந்தது. அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் ஒரு இடத்திலே சிறைச்சாலையிலிருந்து கொஞ்சம் பேர் திருமுழுக்கை பெற்றுக்கொண்டார்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. அதற்கு முன் 1000க்கும் மேற்பட்டான ஜனங்கள் ஏதோ ஒரு அந்நிய தேசத்திலே, தைவான் என்று எண்ணுகிறேன், திருமுழுக்கு பெற்றார்கள் என்று காண முடிந்தது. 2 பேர், 5 பேர், இப்படி தொடர்ச்சியாக பல வாரங்களாக இந்த நிகழ்வுகளை சோசியல் மீடியா வாயிலாக காண முடிகின்றது. ஆனால் மறுபடியும் பிறக்கிற சரியான அனுபவம் என்ன? அதைத்தான் நாம் அநேக இடங்களிலே இருக்கிறது. அதாவது மறுபடியும் பிறக்கிற அனுபவம் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிறதாக இருக்கிறது. இது தேவனுடைய நீதியை நிறைவேற்றுகிறதாக இருக்கிறது. இது யெஷுவாகா மஷியோடு கூட உள்ள உயிர்த்தெழுதலுக்கு இணையானதாக இருக்கிறது. இது அவருக்கு பிள்ளையாகும்படிக்கான அனுபவத்தை உடையதாக இருக்கிறது. இன்னும் சில காரியங்களை கூட நாம் பரிசுத்த வேதாகமத்திலே காண முடியும். நீங்கள் அதனை குறித்து அறிந்திருப்பீர்கள். ஆக இங்கே நாம் பார்க்கும் பொழுது மாம்ச அழுக்கை நீக்குதலுக்கான திருமுழுக்கு அல்ல, யெஷுவாகா மஷியாவுக்கு பிள்ளைகளாக பிறக்கும்படிக்கான மறுபடியும் பிறக்கிற ஒரு திருமுழுக்கு அல்லது ஞானஸ்நானம் என்றே வைத்துக் கொள்ளலாம். எங்கே அது நிறைவேற்றப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது பரிசுத்த வேதாகமத்திலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தின் 38ஆம் வசனத்திலே முதல் முதலாக அது நிறைவேற்றப்படுகிறது. அதற்கு முன்பாக யோகனான் திருமுழுக்கு கொடுத்தார், சீஷர்களும் திருமுழுக்கு கொடுத்தார்கள். ஆயினும் அந்த திருமுழுக்குகளை குறித்த சரியான உணர்வு என்ன என்பதை குறித்து வேதத்திலே நாம் காண முடியவில்லை. யோகனான் கொடுத்த திருமுழுக்கானது தமக்கு பின் வருகிறவராகிய யெஷுவாகா மஷியாவுக்குள் மனம் திரும்பும்படிக்கானது. சீஷர்கள் கொடுத்த ஞானஸ்நானத்தை குறித்து அங்கே எப்படி என்று எழுதப்படவில்லை. ஆனாலும் யெஷுவாகா மஷியாவின் மரணத்துக்கு முன்னான திருமுழுக்கானது அது பரிசுத்த ஆவியினால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே வாசித்து வரும் பொழுது காண முடியும். ஏனென்றால் ஓரிடத்திலே பவுல் ஞானஸ்நானம், அப்போஸ்தலனாகிய பவுல் ஞானஸ்நானம் கொடுக்கும் பொழுது ஜனங்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் பரிசுத்த ஆவி உண்டென்பதை அறியவே இல்லையே. அப்பொழுது அவர் கேட்கிறார், அப்படியானால் நீங்கள் எப்படி பிறந்தீர்கள்? என ஒருவருடைய மறுபடியும் பிறந்திருந்தால் அவனுக்கு பரிசுத்த ஆவி வரமாக கொடுக்கப்படும். அப்படியானால் நீங்கள் பெற்ற திருமுழுக்கு என்ன என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் யோகனான் கொடுத்த திருமுழுக்கை பெற்றோமே. அதை கேட்ட பொழுது அவர்கள் மறுபடியும் மீண்டும் யெஷுவா மஷியாவுக்குள் பிறக்கும்படிக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள். எனவே மறுபடியும் பிறப்பு என்பது ஒரே ஒரு வழியாகத்தான் முடியும் என்பதை இந்த காரியங்கள் நமக்கு நினைப்பூட்டுகின்றதல்ல, ஆணித்தரமாக வெளிப்படுத்துகிறது. இங்கே நாம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தின் 38ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஆமர்லாகம் கேஃபா தமிழ் பைபிளை வாசிக்கும் பொழுது பேதுரு அவர்களை பார்த்து என்று எழுதியிருக்கும். இங்கே கேஃபா என்று இருக்கிறது, பெட்ரோஸ் அல்லது கேஃபா. ஆக இன்று அநேகருடைய நம்பிக்கை சீஷன் சொன்னானே சீஷன் சொன்னானே என்ற ஒரு கோணத்திலேயே இருக்கிறது. அங்கே இவர்கள் ஒரு தவறை செய்கிறார்கள். என்ன என்று பார்க்கும் பொழுது, ஆண்டவராகிய யேசுவாக மஷியா தாம் மரிப்பதற்கு முன்பாக தம் சீஷர்களை அழைத்து தம்முடைய மரணத்தை குறித்து, தாம் மீண்டும் அவர்களோடு வந்து தங்கப் போவதை குறித்து, தம்மை நம்புகிற அவர்கள் தம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய பரிசுத்தாவியை ஊதி பெற்றுக்கொள்ளும்படிக்கு கிருபை கொடுத்து, இப்படி அநேக காரியங்களை குறித்து சொல்லி கடைசியிலே ஒரு வார்த்தை சொன்னார். உன்னதத்திலிருந்து வரும் பலனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நீங்கள் எருசலேமிலே தரித்திருங்கள் என்று. ஏனென்றால் அவர் மரிப்பதற்கு முன்பாக அவர்களிடம் சொன்னார், நான் போவேனாகில் உங்களுக்கு நலமாய் இருக்கும், பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனை உங்களிடத்தில் அனுப்புவேன், அவர் வந்து உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் வழிநடத்துவார். அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். ஆகவே நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் பலனாகிய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படிக்கு எருசலேமிலே தரித்திருங்கள் என்று சொன்னார். அடுத்து இன்னொரு இடத்திலே ஒரு வார்த்தை சொன்னார், மனுஷகுமாரனாகிய எனக்கு விரோதமாய் சொல்லப்படுகிற எந்த தீதும் மன்னிக்கப்படும், பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் ஒருவன் தீது சொல்லுவானானால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படாது என்று. அருமையானவர்களே, இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, சீஷனா பரிசுத்த ஆவியா? சீஷனுடைய உபதேசமா பரிசுத்த ஆவியுடைய உபதேசமா? நீங்கள் தவறாக எண்ணிக்கொண்டிருப்பீர்களானால் அது நம்முடைய தவறு. ஏனென்றால் எப்பொழுது அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தின் முதல் வசனங்களிலிருந்து கீழே வாசிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அக்கினிமயமாக பிளந்திருக்கிற நாவுகளுக்கு ஒப்பாக ஒவ்வொருவர் மேல் வந்து அமர்ந்தாரோ, அதன் பிற்பாடு அதன் பிறகு நடந்த அனைத்து ஊழியங்களும் சீஷருடைய சுயம் அல்ல. சீஷர்கள் சுயமான ஒரு ஊழியம் செய்தார்கள். ஆண்டவராகிய யெகோவா மஷியா மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட உடனே அப்போஸ்தலனாகிய பெட்ரோஸ் அல்லது கேபா சொன்னார், இவ்வளோ நாளும் கூட இருந்தார், அப்ப சாப்பிட்டோம், அற்புதம் செஞ்சோம், எல்லாமே செஞ்சோம், ஆனால் இப்போ அவர் கூட இல்லை, அதனால நான் மீன் பிடிக்க போகிறேன். கூட இருந்தவங்களாம் என்ன செஞ்சாங்க? நாங்களும் வாரோம், வருகிறோம், எல்லாரும் சேர்ந்து. அது சுயம். அவருடைய சுயத்திலே அவர்கள் செய்தது மீன் பிடிக்க செல்லும்படிக்கான ஒரு வழிநடத்துதல். ஆனால் இது சுயம் அல்ல, இது பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதல். அப்பொழுது பேதுரு அவர்களை நோக்கி பரிசுத்த ஆவிக்குள்ளாக அல்லது பரிசுத்த ஆவியின் உபதேசமாக, பரிசுத்த ஆவி கொடுத்த ஆலோசனையாக என்ன சொல்லுகிறார்? ஷூவு பிஷுவா வேஹிட்டாவ்லு ஈஷ் ஈஷ் மிகேம் பெஷம் யேஷுவா மஷியா ரிஸ்லிஹத்ஹா தயேஹம் உத்கப்லு எத் மத்னத் ருஆஹ கடோஷ். நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவம் மன்னிக்கப்படும்படிக்கு, ஏனென்றால் நான் பரிசுத்தர் ஆனபடினாலே நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இப்போ ஒரு பரிசுத்தமாக வேண்டுமானால் பாவமற்றவனாக வேண்டும். நாம் சங்கீதத்திலே வாசிக்கும் பொழுது, என் தாய் என்னை இருளிலே கர்ப்பந்தரித்தாள், நான் பாவத்திலே உருவாக்கப்பட்டேன் என்று வாசிக்கிறோம். நான் இருளிலே உருவாக்கப்பட்டேன், நான் பாவத்திலே பிறந்தேன். அப்போ பாவத்திலே பிறந்த இந்த சரீரம் பரிசுத்தப்பட வேண்டுமானால் அது திருமுழுக்கு என்கிறதான ஞானஸ்நானத்தினாலே மட்டுமே முடியும். எனக்கு அருமையானவர்களே, அதுதான் சட்டம். அதுக்கு மிஞ்சின சட்டமும் இல்லை, உபதேசமும் இல்லை. இன்று அநேகர் சொல்லுகிறார்கள், பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் தான் ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று. பிதா என்பது பெயர் அல்ல, குமாரன் என்பது பெயர் அல்ல, பரிசுத்த ஆவி என்பதும் பெயர் அல்ல. பிதாவாயிருந்து குமாரனாக தம்மை வெளிப்படுத்தி இன்று பரிசுத்த ஆவியாகிய நம்மோடு இருக்கிறதான மகிமையின் பிதாவினுடைய பெயர். இரண்டு விதமான பெயர்களிலே அவர் தம்மை இந்த உலகத்திலே வெளிப்படுத்தினார். முதலாவது யோடுகே வௌகே என்கிறதான 4 எழுத்துக்களை கொண்ட எபிரேய பெயர். இரண்டாவது யெஷுவாகா மஷியா என்கிறதான எபிரேய பெயர். இந்த இரண்டு பெயர்களுக்குள்ளும் ஒரு சிறு வித்தியாசம் இருக்கிறது. அந்த முதல் யோடுகே வௌகே என்கிறதான பெயரை யாவே, யெகோவா, இவா என்று எப்படியெல்லாமோ உச்சரிக்கிறார்கள். அது நமக்கு தேவையற்றது. ஆனால் யூதர்கள் அடோனாய் என்று சொல்லுவார்கள்.
ஆயினும் ஹல்லேலூயா என்கிறதான அந்த வார்த்தையிலே இந்த 4 எழுத்துக்களை உரிய 4 எழுத்துக்களுக்கு 4 எழுத்துக்களை கொண்ட அந்த பெயருக்கு உரியவராகிய யாக் இணைக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா, யாக் என்று நாம் சொல்லலாம். யாக் என்கிறதிலே எல்லாம் உண்டு, ஆனால் இந்த சரீரத்திற்கு ரட்சிப்பு இல்லை. ஏனென்றால் யாக் என்ற பெயரிலே பரமபிதாவானவர் தம்முடைய சொந்த இரத்தத்தை நமக்காக சிந்தவில்லை. இரத்தம் சிந்தல் இல்லாமல் ரட்சிப்பு இல்லை, மீட்பு இல்லை என்கிறதான அவர் தந்த சட்டத்தை அவரே அழிக்கும்படிக்கு அவர் இந்த பூமியிலே மனுஷகுமாரனாக தம்மை வெளிப்படுத்தினார். ஆக எவருடைய இரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட்டதோ, இளங்காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம் சொந்த இரத்தத்தை சிந்தி ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை நமக்கு உண்டு பண்ணினார் என்கிற வார்த்தையின்படி யேசுவா மஷியாவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்கிறதான வசனத்தின்படி அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை, யாரை? யெஷுவா மஷியாவை, யெஷுவா மஷியா என்கிற பெயரின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் யெஷுவா மஷியா என்கிற பெயரையுடைய தேவனை யார் யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் யெஷுவா மஷியா என்கிற பெயராலே அவருக்கு யாகாகிய பரிசுத்தருக்கு பிள்ளைகளாகும்படிக்கான பவர், அதிகாரம் கொடுத்தார் என்று நாம் யோவான் 1ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆக எனக்கு அருமையானவர்களே, இந்த ஆழங்களெல்லாம், இந்த சத்தியங்களெல்லாம் மிக ஆழமானவைகள். ஆழங்களுக்குள் நாம் பிரவேசிக்கும் பொழுது அநேக காரியங்களை குறித்து நாம் கற்றுக்கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த உலகத்திலே ஒரே ஒரு கடவுள், தேவன் அல்லது ஆண்டவர், நீங்கள் எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள், சர்வ சிருஷ்டிகர் ஒரே ஒருவர் உண்டு, அவர் யாக். யாகாகிய அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்படிக்கு, பாவங்களிலிருந்து நம்மை மீட்டுக் கொள்ளும்படிக்கு யெஷுவா மஷியாவாக இந்த பூமியிலே தம்மை வெளிப்படுத்தினார். யெஷுவா மஷியா என்கிற பெயரிலே அவருடைய சித்தம் நிறைவேறின பொழுது அவர் பரிசுத்த ஆவியாக நமக்குள் வசிக்கும்படிக்கு இப்பொழுது நம்மோடு நமக்குள் இருந்து நம்மை வழி நடத்துகிறார். ஆக தேவத்துவத்தின் ரகசியமெல்லாம் யேசுவாகா மஷியாவுக்குள் பரிபூர்ணமாக இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே யேசுவாகா மஷியா என்கிற பெயரிலே தேவத்துவம் பரிபூரணமாகிறது. அதுக்கு மிஞ்சின உபதேசம் இல்லை. இந்த உபதேசத்தை வெல்ல வேறொரு உபதேசமும் இல்லை. யேசுவாகா மஷியா என்கிற பெயரை உடைய ஒரே தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படிக்கு நாம் அதிகாரம் பெற்றிருக்கிறோம். அந்த அதிகாரம் நம்மிலே பூரணப்பட வேண்டுமானால் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அல்ல, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலும் அல்ல, யேசுவாகா மஷியா என்கிறதான முன் உரைக்கப்பட்ட பின் வெளிப்படுத்தப்பட்ட ஜீவனுள்ள பெயராலே மறுபடியும் பிறந்திருக்கும்படிக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது மட்டுமே மறுபடியும் பிறந்ததான அனுபவத்துக்குள் நாம் பிரவேசிக்க முடியும். நாம் வாசித்தான சிலராகிய 8 பேர் ஜலத்திலே நோவாவின் பேழையினாலே காக்கப்பட்டது போல யேசுவாகா மஷியா என்கிறதான பேழையினாலே நாம் நம்மை காத்துக்கொள்ள முடியும். ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் துதியும் கனவும் மகிமையும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். ஷாலோம் ஷாலோம் பெஷம் யேசுவாகா மஷியா எல் ஷடா யகே காஷர் யகே. ஆமேன்.